KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதத்துல உங்களுடைய ராசிதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த காலத்துல நீங்க ஏதாவது அவமானப்பட்டிருந்தீங்கன்னா அந்த அவமானங்கள் எல்லாமே நீங்கி திரும்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு நற்பெயர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்துல நோயினால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த நோயிலிருந்து குணமாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதோட கடந்த காலத்துல ஏற்பட்ட மன சஞ்சலங்கள் எல்லாமே நீங்கி மனம் பாத்தீங்கன்னா புத்துணர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தனக்காரகனான குரு பாத்தீங்கன்னா தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பண வரவுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல தனஸ்தானாதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால வந்த பண வரவுகள் பாத்தீங்கன்னா செலவுகள் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த செலவுகள் பார்த்தானா பெரும்பாலும் இளைய சகோதர சகோதரிகள் அல்லது அரசு சம்பந்தமான காரியங்களுக்கு பாத்தீங்கன்னா செலவுகள் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது கம்மல் வாங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அநேக ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிறைய ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது. நிச்சயம் பாத்தீங்கன்னா தங்கம் உங்களுக்கு வந்து சேரும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சொந்த தொழில் செய்யற ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். வருமானங்களும் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால அந்த சமயத்துல வந்து பெரிதாக லாபம் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதனால மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துறது இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் அதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. நான்காம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் கேதுவினுடைய சேர்க்கை இருக்கிறதுனால புதிதாக எந்த ஒரு சொத்துக்களை வாங்கும் போது கவனமாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் அதில் வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா மனைவி அல்லது கணவன் வழியின் மூலமாக உங்களுக்கு நில சேர்க்கைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கேதுவினுடைய சேர்க்கையானது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் பார்ட்னருடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் காத்திருக்கிறது. உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். எந்த ஒரு தொந்தரவும் என்பது இருக்காது. உங்களை சுற்றி இருந்த எதிரிகள் பாத்தீங்கன்னா உங்களை கண்டு விலகுவார்கள். உங்களுடைய உறக்கத்துல பாத்தீங்கன்னா அவ்வப்போது தொந்தரவுகள் என்பது இருக்கும். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சரியான நேரத்துல தூங்கி எந்திப்பது ரொம்ப நல்லது. இல்லை என்றால் உடல் ஆரோக்கியத்துல வந்து குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான எந்த ஒரு முயற்சிகளையும் தற்போது ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக தங்கம் சம்பந்தமான முயற்சிகளை ஈடுபடும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காதல்ல பாத்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு சப்போர்ட் என்பது இந்த சமயத்தில் இருக்காது. பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால பெரிதாக உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் என்பது இருக்காது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதத்துல பார்ட்னர்ஷிப் வச்சு புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதகமான சூழ்நிலை என்பது இந்த மாதத்தில் இல்லை. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.